சென்னை அடையாறு சாஸ்திரி நகர் பகுதியில் ஒரு கும்பல் சிலைகளை வீட்டில் பதுக்கி வைத்திருப்பதாக சிலை திருட்டு தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கடந்த 18ஆம் தேதி ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து சிலை திருட்டு தடுப்பு பிரிவு தலைமையக இன்ஸ்பெக்டர் மற்றும் தனிப்படை போலீசார் சந்தேகத்தின் பேரில் சாஸ்திரி நகர் பிரகாஷ் மனைவி சுமதி வீட்டில் அதிரடி ரெய்டு நடத்தினர். வீட்டிற்குள் பதுக்கி வைத்திருந்த நாகாத்தம்மன் உலோக சிலை மற்றும் உலோக உடைவாள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். விசாரிக்கையில் முகப்பேரியைச் சேர்ந்த கலியமூர்த்தி, தங்கராஜ் மற்றும் சேலம் கொங்கணாபுரத்தைச் சேர்ந்த ராஜேஷ் கண்ணன் ஆகியோருக்கு தொடர்பு இருப்பது உறுதியானது. சுமதி மற்றும் பிரகாஷை சமீபத்தில் அணுகிய கலியமூர்த்தி, தங்கராஜ் மற்றும் ராஜேஷ்குமார் ஆகியோர் கோயில் ஒன்றில் கொள்ளையடித்த சிலைகளை வீட்டில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். சந்தர்ப்பம் கிடைக்கும்போது சிலைகளை கோடிக்கணக்கான ரூபாய்க்கு விற்கலாம் என கூறி 2 அம்மன் உலோக சிலைகள் மற்றும் உலோக உடைவாள் ஆகியவற்றை கொடுத்து சென்றது விசாரணையில் தெரிந்தது. இவ்வழக்கில் சுமதி, பிரகாஷ், கலியமூர்த்தி, தங்கராஜ் மற்றும் ராஜேஷ் கண்ணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தங்கராஜிடம் இருந்து மற்றொரு அம்மன் சிலை பறிமுதல் செய்யப்பட்டது. கோர்ட் உத்தரவுப்படி சுமதி, பிரகாஷ் மற்றும் தங்கராஜ் ஆகியோர் புழல் சிறையிலும் ராஜேஷ் கண்ணன் திருச்சி சிறையிலும் அடைக்கப்பட்டனர். சிலை திருட்டு வழக்கு தொடர்பாக ராஜேஷ் கண்ணனை கோர்ட் கஸ்டடியில் வைத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர்.